நாங்கள் நீண்ட நாளாக யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டுத்தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு அடிப்படை வசதியோடு இப்போ இங்கே இங்கே வந்திருக்கின்றோம். ஆனால் எங்களை ஊராட்டை பொறுத்த மட்டும் இன்னும் நல்ல நிலைமைக்கு ஒரு முன்னேற்றமான செயற்பாடுகள் இன்னும் நடக்கவில்லை. ஒரு ஒரு அடிப்படையான மைதானம் எங்களோட ம கிரவுண்டில் எங்களோட ஊரில் இல்லை. வேலைக்கு போய் வந்தவர்கள் பின்னேரம் அவர்கள் ஓய்வெடுத்து அதில் கழிப்பதற்கு ஒரு மைதானங்கள் என்ற ஒரு அடிப்படை வசதிகள் என்ற இதுகள் இதுவரை காலமும் எங்களோட பிரதேச சபையில் அதை முன்னிறுத்தி ஒரு தரம் செய்த பாடா இல்லை. அப்போ அந்த அந்த அதுகளை நாங்கள் மையப்படுத்தி இளைஞர்களை நல்ல நிலைமைக்கு நாங்கள் கொண்டு போகிறோம்னு சொன்னால் விளையாட்டும் ஒரு முக்கியம். அந்த விளையாட்டு ஊடாக அவையில் ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான சமுதாயமாக உருவாக்கலாம். இந்த பிறந்த மண்ணுக்கு எல்லோ அமைப்பு கட்சிகளோடும் சேர்ந்து ஒன்றாக பயணித்து அவர்களோடு சேர்ந்து இந்த ஊர்காவற்றை பிரதேசத்தை நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவோம் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன்.
கட்சியின் அஹ், தீர்மானத்துக்கு எதிராக நீங்கள் செயற்பட்ட காரணத்திற்காக உங்களை இடைநிறுத்துகின்ற செயற்பாட்டில் கட்சி ஈடுபடும் என எதிர்பார்க்கின்றீர்கள்.
அது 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 கட்சி எடுக்கிற முடிவுக்கு நான் கட்டுப்படுவேன். அது என்ன முடிவுண்டான அவையில் எடுக்கட்டும், பிரச்சனை இல்லை. எனக்கு என் ஊர் தான் முக்கியம். என் ஊரும் என் மக்களும் நல்ல நிலைமையாயும் நல்ல இதுவாக இருக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் இந்த வரைக்கும் முப்பது வருட காலமாக நாங்களும் இந்த கிரவுண்டை சில வேலை திட்டங்களை சொல்லி இருக்கிறோம், செய்தாங்கோ அப்படி என்று. இது வரைக்கும் யாருமே அதை பொருட்படுத்த பாடா இல்லை. அப்போ கட்சி என்ன முடிவெடுக்கிறோமோ அவையில் எடுக்கட்டும். நான் இருக்கு மட்டும் என்ற ஊரை நான் முன்னேற்றதான் என்ற குறிக்கோளாக தான் இருக்கு.